நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ கொஞ்ச நாள் ஆச்சு வீடியோ எதுவும் போட்டு, ஒரு சில காரணங்களால் வீடியோ போட முடியல. இது நம்ம முதலே எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சோம், சரி கொஞ்சம் நாள் கழிச்சு எக்ஸ்போஸ் பண்ணலான்னு பார்த்தோம். என்னென்னா கில்லி Re-Release கில்லி Re-Release அது எப்படி இந்த மாதிரியான ஒரு ஹைப்பை அவங்க ஆன்லைனில் க்ரியேட் பண்ணாங்க? ஏன்னா ஆஃப்லைனில் படத்துக்கு நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், விஜய் படத்து படத்துக்கு இல்லை விஜய் ரசிகர்களால் ஆன்லைனில் மட்டும்தான் ஹைப்பை க்ரியேட் பண்ண முடியும். ஆஃப்லைனில் அவங்க ஒன்றுமே கிடையாது. நம்ம பல இடத்துல சொல்லியிருக்கிறோம் உண்டு. ஆனால் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அளவுக்கோ இல்லை தல அஜித் அவர்களுக்கோ அவங்களால முடியும், அந்த அளவுக்கு அவங்களால பண்ண முடியாது. அவங்க அவங்க ரேஞ்சுக்கு இந்த பொண்ணுங்களை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த அப்படி போடு பாட்டுக்கு அதே ட்ரெஸ்ஸை போட்டு வர சொல்லி ஆடுறது, இந்த மாதிரியான அவங்க ரேஞ்சுக்கு அவங்களால பண்ண முடிஞ்சால் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலே அவங்களால பண்ண முடியாது, நம்ம பல இடத்துல சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கில்லி படத்தினுடைய ரீ ரிலீஸ் வந்து ஏறக்குறைய ஒரு நானூறு ஸ்க்ரீனில் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நானூறு ஸ்க்ரீனில் ரீ ரிலீஸ் தான் பெரிய ரீ ரிலீஸாக இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. பாபா வந்து ஏறக்குறைய எழுநூற்றம்பதுலேருந்து எண்ணூறு ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுதான் வந்து இது வரைக்கும் ஹையஸ்ட் ஸ்க்ரீன்ஸ் வாங்கின ரீ ரிலீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேயும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட தளபதி விஜய் அவர்கள் தோத்துட்டாரு அப்படின்றதான் வந்து மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, சரி இந்த நானூறு ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்களே, இது எப்படியான ஒரு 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 ஹைப்பை க்ரியேட் பண்ணுறாங்க, இது ஏன் எதனால் இந்த படத்துக்கு இவ்வளோ ஹைப்பு க்ரியேட் ஆச்சு ஆன்லைனில் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். வழக்கம் போல் நம்ம பல இடத்துல சொன்னது தான், விஜய் அவர்களுக்குன்னு ஒரு மார்க்கெட்டிங் டீம் இருக்குது. அந்த மார்க்கெட்டிங் டீம் அந்த வேலையை பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க இதுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம் என்னென்னா, அதாவது ஒரு சினிமா தேட்டர் இருக்கிற மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணி அதுக்கு ஐடி க்ரியேட் பண்ணுறது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு தேட்டருக்கு, ஒரு ஹேமா தேட்டர், ஒரு சித்ரா தேட்டர் இருக்குது அப்படின்னா, அவங்களாம் ஆன்லைனில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்களா? வச்சுருந்தாலும் அது யாருக்கும் தெரியுமானா தெரியாது. இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அவங்க பேரில் ஒரு ஐடி இருக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணி அந்த ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த தேட்டர், அதாவது தேட்டர் ஐடி மாதிரியே ரன் பண்ணுறது. என் தேட்டரில் இன்றைக்கி ஐம்பதாயிரம் டிக்கெட்டு, என் தேட்டரில் இன்றைக்கி ஒரு லட்சம் டிக்கெட்டு, என் தேட்டரில் ரெண்டு லட்சம் டிக்கெட்டுன்னு போட்டு விட்டா எவன் நம்ம நம்ம என்ன நினைப்போம், ஓ களக்காட்டிலே இப்படி ஓடுதா, வள்ளியூர்லேயே இப்படி ஓடுதா, இந்த ஊர்லேயே இப்படி ஓடுதா அப்படின்னு ஊர்களுக்குள்ளே தேட்டர்களே இவ்வளோ ஓடுதா அப்படின்ற மாதிரி அதுதான் அஃபிஷியல் மாதிரி நம்பிட்டு போயிடும். நம்ம அதோட வே என்ன அதெல்லாம் வேலிடேட் பண்ணிட்டு உட்காந்துருக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க விஜய் ஃபேன்ஸ் பார்த்துருக்குறாங்க. பார்த்து நிறைய இடத்துல எக்ஸ்போஸ் ஆகி அசிங்கமாக என்ன சொல்கிறது, அந்த ஐடியே டெலிட் பண்ணி போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கெலாம் வரலாறு இருக்குது. ஸோ அப்படின்ற மாதிரி இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த படம் ஆஹா ஓஹோன்னு பண்ணிட்டு இருக்காங்களே என்னடா அப்படின்னு அதுக்கு பின்னாடி என்னென்னு போய் பார்த்தா, வழக்கம் போல் விஜய் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிற இல்லை விஜய் அவருடைய ஃபேன் ஃபேன்ஸ் வச்சுருக்க தியேட்டர்களில், உண்மையை சொல்லணும்னா விஜய் அவருடைய ஃபேன்ஸ் வச்சுருக்க தியேட்டரில் மட்டும்தான் வந்து ஆஹா ஓஹோன்னு இந்த படத்தை பற்றி க இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்பர் ஒன் ரோஹிணி, ரோஹிணி தெரியும். ரோஹிணி தேட்டருடைய அந்த ஓனர் வந்து விஜயனுடைய ஃபேன். அதாவது ஓனர் வந்து ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க. இப்போ பன்னீர்செல்வம் ஐயாவுடைய பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் பார்த்துருக்காங்க. மூத்தவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாஜகவில் இருக்கிறாரு. ரெண்டாவது மூணாவது பசங்க தான் வந்து அதில் ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஃபேன், இன்னொருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தளபதி விஜய் அவருடைய ஃபேனு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது அந்த பையன் சின்ன பையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த படம் ஐம்பதாயிரம் டிக்கெட் வித்துருச்சு, இரு இருபத்தி எழுபத்தஞ்சாயிரம் டிக்கெட் வித்துருச்சு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஐம்பத்தஞ்சாயிரம் டிக்கெட் கடைசியில் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படியே அவர் கில்லி ரிலீ ரீ ரிலீஸ்க்கு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராம் ராம் சினிமாஸ் ராம் சினிமாஸ் பார்த்தீங்கன்னா கத்தி படத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு, என்னோட நினைவு சரியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாலில் கத்தி ரிலீஸ் ஆகும் பொழுது ஐம்பதாவது நாள் செலிப்ரேஷன் அங்கே தான் பெருசாக கொண்டாடினாங்க. அவர், சதீஷ், இன்னும் வந்து இந்த படத்தினுடைய முக்கியமான ஆர்டிஸ்ட், டேரக்டர்ஸ் எல்லாருமே போனாங்க. ஸோ அந்த ஐம்பதாவது ஃபங்க்ஷன் வந்து திருநெல்வேலியில் ராம் சினிமாஸ் ரொம்ப பெருசாக கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடிலேருந்தும் சரி அதுக்கப்புறமும் சரி தன்னை ஒரு விஜய் வெறியனாவே காமிச்சுக்கிட்டாரு. விஜயனுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் பெருசாக விழா எடுக்கிறதும் சரி, அவருடைய ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் அப்பவும் பெரிய பெரிய விழா எடுக்கிறதும் சரி, திருநெல்வேலியிலேருந்து அவ்வளோ ஃபேமஸ். ஸோ இந்த ரெண்டு தேட்டரும் தான் போட்டு எங்கள் தேட்டரில் இவ்வளோ டிக்கெட்ஸ் இவ்வளோ அது இதுன்ற மாதிரி வித்துரு வித்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அவர் வெற்றி சினிமாஸ் ராகேஷ் கௌதம் அவரும் வந்து இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட் வித்துருக்குன்னு போட்டிருக்காரு. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சைடில் நடந்துகிட்டு இருக்கு. இது ஆன்லைனில் அந்த படத்தை பற்றி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேக் ட்ராக் பண்ணி அந்த படம் எப்படி உருவாச்சு என்ன ஏதுன்றது பார்ப்போம். அதுக்கு நடுவில் அதில் அவங்க பண்ண பாலிடிக்ஸ் என்ன ஏதுன்றது பற்றி பார்ப்போம். ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி நாலில் அந்த படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒக்கடு ஒக்கடு வந்து சென்சேஷனல் ஹிட். இது நான் சொல்லலை, மகேஷ் பாபு அவர்கள் அந்த படத்தில் நடித்த மகேஷ் பாபு அவர்கள் சொல்கிறாரு, இதுவரைக்கும் ஒரு ஹிட்டு, இப்படியான ஒரு ஹிட் வந்து மகேஷ் பாபுவோட கரியர்லேயே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த வருடத்தினுடைய ஹையஸ்ட் கலெக்டட் மூவியாக அமையுது தெலுங்குல ஒக்கடு. ஒக்கடு அப்படியான ஒரு படத்தை அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அது பார்த்திங்க அப்படின்னா இங்கே தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணால் ஓடணும், இங்கே தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணுறாங்க, தமிழ்லையும் அந்த படம் அழகாக ஓட ஆரம்பிக்குது. தமிழில் அந்த படம் ஓடக்கூடாது, யார் அதாவது மகேஷ் பாபு நடித்த படம் ஒக்கடு தமிழில் ஓடக்கூடாதுன்னு விஜயும் எஸ்ஏசியும் சொல்லி அந்த படத்தை ஓட விடாமல் ஸ்டாப் பண்ணுறாங்க. சரி, அவங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளாக ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இல்லை, அவங்களா பண்ணலை. ஆனால் அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒக்கடோட ரைட்ஸை நம்ம வாங்கி விஜய்க்கு ரீ ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏஎம் ரத்னம் அப்ரோச் பண்ணுறாங்க. ஏஎம் ரத்னம் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு அண்ட் தமிழ், அவர் தெலுங்குக்காரரு, தமிழ் ப்ரொடியூசரும் கூட. அவர் தெலுங்குலையும் நிறைய படங்கள் படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. தமிழ் இப்போ பவன் கல்யாணோட அடுத்த படத்தை கூட அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு, பெரிய பட்ஜெட்டில் வரப்போகுது. ஸோ அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கில்லியினுடைய ப்ரொடியூசர். அவர்கிட்ட சொல்லி அந்த படத்தை எப்படியாவது வாங்குன்னு சொல்லி அந்த படத்தினுடைய ரீமேக் ரைட்ஸை வாங்க வைக்கிறாரு. வாங்க வச்சுட்டு அந்த படம் ரீமேக் ரைட்ஸை வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக விஜய் நடிக்க போகிறாரு. ஆனால் அந்த படம் தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருந்ததுன்னா அந்த படத்தை ஒரு நூறு பேர் இரநூறு பேர்னு டெய்லியும் போய் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு கில்லின்ற படம் வரும்போது எவனும் பார்க்க மாட்டான் இல்லையா? ஸோ அதனால் ரீமேக் ரைட்ஸ் வாங்கின கையோட அந்த படம் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஓடக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணுறாங்க. இதுவே மகேஷ் பாபு ரொம்ப பாதிச்சிருக்கு. மகேஷ் பாபு ஒரு இடத்துல வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு, நல்ல படம், அழகான படம், என்னுடைய மார்க்கெட்டை தமிழில் வந்து நான் ஓப்பன் பண்ணணும், ஓப்பன் பண்ணி இனிமேல் நல்லா போகும் அப்படின்னு நான் நினச்ச படத்தை அங்கேயே வந்து எஸ்ஏசி அண்ட் விஜய் டீம் வந்து முறியடிக்கிறாங்க.
ஸோ இமீடியட்டாக அது விஜய் ஒரு பெரிய ஸ்டார், அதை பார்த்து ரீமேக் பண்ணி அந்த படம் பண்ணும்போது Okkadu was a sensation. Okkadu Telugu version சென்னையில். I felt bad because Okkadu remake பண்ணும்போது I think they started, they wanted, they bought the rights of the film and they started Ghilli. So that time they removed it from the theatres in Chennai because they didn't want a lot of people to see Okkadu, I think. But Okkadu, I remember, was a sensational reception we got in those days.
இப்படி தான் வந்து கில்லி உருவாகுது. சரி, கில்லி உருவாகும் பொழுது இவங்க போய் ஏ எம் ரத்னம் போயிட்டு ரைட்ஸ் வாங்கினா உடனே வாங்கிடுவாரா? அவர் அவர் என்ன இவங்களுக்கு என்ன தெரிஞ்சவரா? ஆனால் உடனே போய் ரைட்ஸ் வாங்குவாரா அப்படின்னா வாங்கலை. அதுக்கும் என்னென்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் எப்படியாவது வாங்கித்தாங்க வாங்கின்னு சொல்லி அவரை ப்ரெஷர் பண்ணி, இதெல்லாம் அவர் சொன்னது. ஏஎம் ரத்னமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கன்னே இவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னு இவர் அதுக்கப்புறம் தான் போய் பார்க்க போயிருக்கிறாரு. பார்த்துட்டு சரி இந்த படம் வந்து பட்ஜெட் ரொம்ப இருக்கே, இது விஜயினுடைய மார்க்கெட்டோட ஜாஸ்தியாக இருக்கே, இது விஜய் புல் ஆஃப் பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாரு. கண்டிப்பாக பண்ணுவார் சார், நீங்கள் வந்து வாங்க சார்னு வாங்க வச்சிருக்கிறாங்க. அப்பவும் கூட ஏஎம் ரத்னம் என்ன சொல்கிறாரு, விஜய் தரப்புட்ட, விஜய் எஸ்ஏசி தரப்புட்ட என்ன சொல்கிறாரு, சார் நான் அதை வாங்கி பண்ணிடுறேன், ஆனால் நீங்கள் எனக்கு ரெண்டு படம் பண்ணி தரணும். இந்த படத்தை நான் வந்து வாங்கி இந்த படத்தை நான் வந்து ஒரு வழியாக விற்று ஒரு வழியாக காசு பார்த்தேன்னா கூட அது எனக்கு பத்தாது, ஏன்னா அது பட்ஜெட் ஜாஸ்தி. இந்த பட்ஜெட்டுக்கு இப்போ நான் ஒரு ஒரு பத்து கோடிக்கு இந்த படத்தை வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னா இதை என்னால் வெளியில் பதினோரு கோடிக்கு விற்க முடியும், அவ்வளோதான் விஜயோட மார்க்கெட். பதினோரு கோடி, அந்த ஒரு கோடியில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய இந்த வட்டி அது நிறைய காஸ்ட் இருக்கும், அது போக நான் ரெக்கவர் பண்ணுறது கஷ்டம். ஆனால் அந்த படம் நல்ல நல்லா ஓடிடுச்சு அப்படின்னா அதை வச்சு ரெண்டாவது ஒரு படம் உங்களை வச்சு நான் பண்ணி ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு விற்று ஏதோ ஒரு மாதிரி நான் மேனேஜ் பண்ணிடுவேன், அதனால் எனக்கு ரெண்டு படமாக கொடுங்கன்ற டிமாண்டின் பேரில் தான் ஏஎம் ரத்னம் போயிட்டு அந்த ரைட்ஸே வாங்குறாரு. அந்த ரைட்ஸை ஒரு வழியாக வாங்கி முடிச்சிடறாங்க. வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இப்போ அப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தரணி தரணி தான் அதுக்கு டேரக்டராக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. தரணி டேரக்டராக ஃபிக்ஸ் பண்ணி தரணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து புது செட்டு தான் வேணும். ஏஎம் ரத்னம் என்ன சொல்கிறாரு, பழைய செட்டே யூஸ் பண்ணிக்கோங்களேன், ஏன்னா அந்த படத்தில் அதில் வந்து செட்டே நல்லா இருக்குது, அதை கொஞ்சம் மிக்ஸ் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்களேன் அப்படிங்கும்போது இல்லை இல்லை எனக்கு புது செட்டு தான் வேணும்னு எல்லாமே செட்டு எல்லாமே புதுசு, எல்லாமே இங்கே சென்னை பேக்ட்ராப்பில் இங்கே உள்ள அந்த கடல் அந்த கடலில் அந்த இந்த செட்டப்பாக இருக்கட்டும், எல்லா செட்டப்பும் எல்லாமே புதுசு. அவங்க வீடு இருக்கிற அந்த செட்டப்பே கிட்டத்தட்ட அதுவே பல கோடிகள் ஆயிருக்கு. அப்படி அந்த படம்லாம் எடுத்து முடிக்கும் பொழுது, அந்த படத்தை எடுத்து விற்கும் பொழுது பெருசாக லாபம் வரல, அதுதான் உண்மை. அதை வந்து அப்போ உள்ள சீனியர் ஜேர்னலிஸ்ட் பல பேர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஆனால் கில்லியில் வந்து தரணி பெரிய செலவு வச்சுட்டார். இவர் எதிர்பார்க்காத அளவுக்கெல்லாம் பெரிய செலவு வச்சுட்டார். ஸோ அதில் வந்து பெரிய லாபம் அவருக்கு இல்லை. படம் சூப்பர் ஹிட்டு, ஆனால் பெரிய அளவுக்கு ஒரு லாபமானா செலவே நிறைய பண்ணிட்டார். ஸோ அதனால பெருசாக லாபம் இல்லை. அதெல்லாம் சொல்லி அவர் திரும்ப டேட்டு கேட்டுக்கிட்டே இருந்தார்.
அந்த படம் வந்து பெருசாக வந்து அப்போ உள்ள செலவுக்கு செலவுக்கு அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆனால் செலவுக்கு ஏற்ற மாதிரி லாபகரமான கலெக்ஷன் வந்திருக்கா அப்படின்னா வரல. ஏன்னா அப்போல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் தான் அதை பண்ணுவார். ஸோ விஜய் அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா வரல. இவங்க அப்போவே வந்து படையப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வந்த படையப்பா ஐம்பது கோடி, அதை இவங்க அதாவது ஐம்பது கோடியே வரலை. விஜயனுடைய கில்லி தான் ஐம்பது கோடி, ரெண்டாயிரத்தி நாலில் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்த விஜயனுடைய கில்லி தான் முதல் ஐம்பது கோடியான படம்ன்றதெல்லாம் ஏமாற்றுவாங்க. பட் ஆனாலும் அந்த படம் வந்து போட்ட காசை எடுத்து கொடுக்கல அப்படின்றதான் உண்மை. படம் கலெக்ட் பண்ணியிருக்கு, அதாவது விஜய் அவருடைய சக்தியை மீறி கலெக்ட் பண்ணியிருக்காருன்றதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய்க்கு ஏறக்குறைய டூ தௌசண்ட்ஸில் ஓடுன முதல் படமே கில்லி தான். அதுக்கப்புறம் போக்கிரி. நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ரெண்டு படங்கள் கில்லி போக்கிரி தான் அவருடைய டூ கே, அதாவது டூ தௌசண்ட்ஸில் ஓடின இரண்டு படங்கள். வேறு எந்த படமுமே ஓடலைன்றது தான் உண்மை. சரி, இந்த மாதிரியான அதாவது கில்லியை ஒரு வேளை எடுத்து முடிச்சு அந்த படமும் ஓடிச்சு, நல்லா ஓடிச்சு. ஆனால் யாருக்காக ஓடிச்சு? கில்லி பார்த்த உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அந்த படம் ஓடினது காரணமே முத்துப்பாண்டி தான். முத்துப்பாண்டியும் அந்த கதைக்களமும் இல்லைன்னா அந்த படத்தில் ஒன்றுமே இல்லை. மதுரைன்ற அந்த சவுத்தில் கொண்டு போய் விஜய் ரீச் பண்ண வச்ச முதல் படம். ரெண்டாவது முத்துப்பாண்டின்ற கேரக்டர் மட்டும் தான் அந்த படத்தில் வந்து அவ்வளோ பெருசாக தெரியுமே. ரெண்டாவது பாடல்கள், இந்த பாடல்களுடைய அந்த எஃபெக்ட் தான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய இது. ரெண்டு மூணு காமெடி உண்மையை நம்ம ஒத்துக்கணும், போய் சொல்லக்கூடாது, தலைவர் ஃபேனு. ஸோ அப்படின்றதுனால அந்த ரெண்டு மூணு காமெடிஸ் வந்து அப்படியே ஒக்கடல் உள்ள காமெடி தான். சட்டை மாறாமல் ட்ரெஸ்ஸு மாறாமல் இருக்கும். கதையை கொஞ்சம் வேறு மாதிரி, ஏன்னா தரணி அவருடைய ஸ்டைலில் வேறு மாதிரி மாற்றி கொடுத்துருப்பாரு. ஸோ கதையும் வந்து கொஞ்சம் ஒக்கடோடு கொஞ்சம் மாறி வந்துருக்குன்றதுனால ஓரளவுக்கு அந்த படம் ஹிட் ஆச்சு. ஹிட் ஆகி நல்லா ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஏஎம் ரத்னமுக்கும் விஜய்க்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. என்னென்னா ஏஎம் ரத்னம் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, நான் முதலே சொன்ன மாதிரி ரெண்டு படங்கள் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் படங்கள் எதுவுமே விஜய் அவர்கள் கொடுக்கல. விஜய் அவர்கள் கொடுக்கல. சரி, படம் தான் கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு கடைசியில் வந்து சிவகாசி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு சச்சின் வந்து ஃப்ளாப் ஆகுது. எப்படின்னா ஒரு டேரக்டர், அதாவது ஒரு நடிகர் ஒரு நடிகர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு படம் ஹிட் ஆகுது அப்படின்னா அடுத்த படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன், அடுத்த படத்தினுடைய பிஸ்னஸ் தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு நடுவில் ரெண்டு ஃப்ளாப் வந்துருச்சுன்னா கூட அதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு படம் கொடுத்தீங்கன்னா கூட அந்த படத்துக்கு வந்து நீங்கள் பெருசாக வந்து எதிர்பார்க்க முடியாது. அந்த ப படத்தினுடைய ப்ரமோ ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அப்போ சச்சின் வந்து சந்திரமுகிட்ட வாங்கினாட்டி ஊருக்கே தெரியும். அப்போ ச சச்சின் ஃப்ளாப்புக்கு அப்புறம் சரி இப்போ கொடுப்போம் அப்படின்னு சும்மா சும்மா தூக்கி கொடுத்ததான் சிவகாசி படம். பட் ஆனால் ஏஎம் ரத்னம் கேட்டது கில்லிக்கு அடுத்த படமே கேட்டார். கில்லிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய மதுரை வந்துச்சுன்னு நினைக்கிறேன், திருப்பாச்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சச்சின் வந்து ஃப்ளாப் ஆனதுக்கப்புறம் கொடுத்தாரு. அது பெருசாக வந்து ஏஎம் ரத்னம் அவர்கள் விரும்பலை. ரெண்டாயிரத்தி நாலில் அடுத்த படமே எனக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்களே, கொடுக்கலையே அப்படின்ற ஒரு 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 வாக்குவாதம்லாம் நடந்துகிட்டு இருந்தது. சரி படம் தான் கொடுக்கல அப்போ நீங்கள் எனக்கு என்ன பண்ணுங்கள், என்னுடைய மகன், அதாவது ஏஎம் ரத்னம் அவருடைய மகன் தான் வந்து ரவிகிருஷ்ணா. ரவிகிருஷ்ணா யாருன்றது உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் ஞாபகப்படுத்துகிறேன். செவன் ஜி ரெயின்போ காலனி இருக்கார் இல்லையா, அவர் தான் ரவிகிருஷ்ணா. அவர் தான் ஏஎம் ரத்னம் அவருடைய மகன். அவருடைய படத்துக்கு ஒரு கேமியோவாவது வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி கேமியோ வரணுமா, நான் வந்து கேமியோ வரணுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப வியூ பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள். அதையும் மீறி சரி வரேன், ஆனால் அந்த படத்தை எங்கள் அப்பா தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து ஒரு கெடு வச்சிருக்கிறாங்க விஜய் அண்ட் எஸ்ஏசி தரப்பு. எவ்வளவு மோசமான ஒரு எண்ணம் இருக்கணும். என்னென்னா, அதாவது உங்கள் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்றதுனால உங்களுக்காக ஒரு ரைட்ஸ் வாங்குறாரு. அந்த ரைட்ஸ் வாங்கி அந்த படத்தை நடிக்க வைக்கிறார். அவர் தெளிவாக முதலே சொல்லிடுறாரு என்னென்னா, எனக்கு நீங்கள் ரெண்டு படம் தான் பண்ணி கொடுக்கணும், நீங்கள் ரெண்டு படம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றீங்கன்னு அவர் இன்னொரு ரெக்வஸ்ட் வைக்கிறார். சரி படம் தான் பண்ணி கொடுக்கல, எங்கள் மகனுடைய படத்துக்கு ஒரு கேமியோ ரோலாக வாங்க அப்படின்னு. அந்த படம் இவர் கேமியோ ரோல் வந்தும் பெருசாக போகலை, சுக்ரன்ற அந்த படம் அது பெருசாக போகலை, இருந்தாலும் ஒரு கேமியோ தான் பண்ணி கொடுங்க அப்படின்னா அப்போ கேமியோ நான் வரேன் ரைட்டு, ஆனால் எங்கள் அப்பா பெரிய டேரக்டர், எங்கள் அப்பா தான் வந்து உங்கள் மகனை வச்சு படமே எடுப்பாருன்னு சொல்லி படம் அதையும் அவரே ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறாங்க. அதாவது ஏஎம் ரத்னம் அவர்களை வச்சு அவருடைய மகனுக்கு அவரையும் ப்ரொடியூசராக போட்டு அதுக்கு டேரக்டராகவும் எஸ்ஏசி தான் இருப்பாரா, அப்படி டேரக்டராக இருந்தால் தான் நான் கேமியோ வருவேன்னு விஜய் கேமியோ வந்த படம் தான் சுக்ரன்.
இல்லை, சுக்ரன் வந்து அவங்க ஃபாதர் டைரக்டர். அவர் வந்து என்கிட்ட வந்தார். வந்து உங்கள் பையன் பண்ணணும், சரி அவர் டைரக்ஷனில் பையன் பண்ணுறோன்னா விஜய் அதில் நடிக்கிறாரு. நான் ஓகே எங்கள் பையன்கிட்ட கேட்குறேன் சார்னு சொல்லி விஜய் பண்ணுறாருன்னு சொல்லி ஓகே ஓகேன்னு ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டு சார் விஜய் பண்ணல பண்ணல அப்படின்னாரு. கூப்பிட்டு வேற இன்னொரு ஆர்டிஸ்ட் பேர் சொன்னார். நான் சொன்னேன், இப்போது என் பையன் பண்ணுவானோ இல்லையோ, நான் அவர் ரெகுலராக விஜய் இந்த படம் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் நான் பேசல நான் பேசலாம் சார் விஜய்கிட்ட, நீங்கள் பேசுங்கன்ட்டு. அது வேறு மதுரை ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. அவர்கிட்ட போய், அவருக்கு ஒன்றும் பண்ணதுனால நஷ்டம் இல்லை. இல்லை சார் உங்களுக்கு ஓகே நான் பண்ணுறேன், பட்டு உங்கள் சன் இருக்கார்ல, அவர் வளர பையன், அவர் நல்லதுக்கு தான் யோசிச்சார், இது பரவாயில்ல உங்கள் கேரக்டர் நல்லா இருக்குல்லன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பண்ண பண்ணார். அந்த படம் நான் ஃபஸ்ட் காப்பி வாங்கினேன், சுக்ரன்.
அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. அப்படி ஒரு படம் வந்து பல பேருக்கு தெரியாது. அவர் சும்மா அந்த அவருக்குன்னு அந்த வச்சிருக்க சீன்ஸ், அந்த மாஸ் சீன்னு சொல்லி அவர் வந்து ஏதோ கைத்தட்டு கைத்தட்டல் வாங்குற மாதிரி ஒரு சீன் ஒரு உருவாக்கி வச்சுருப்பாங்க. அது அவர் அப்பாவே அவர் அப்பாவே முதல் இருபது படங்களில் விஜய் அப்படி தான் கைத்தட்டை வாங்க வச்சு வாங்க வச்சு அவர் அவருடைய காசை பூரா இழந்து அவருடைய டைரக்ஷன் பொட்டன்ஷியலே இழந்தார் எஸ்எஸ்சி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய நீட்சி, அதனுடைய கடைசி பாகம் தான் வந்து இந்த சுக்ரன். சுக்ரனில் அதே மாதிரி அவர் மகனை வந்து கேமியோ வர வச்சு அந்த படமும் ஓடாமல் போச்சுன்றது தான். அதுக்கப்புறம் சரி, அதுக்கப்புறமும் விடாமல் ஏஎம் ரத்னம் போயிட்டு பர்சூ பண்ணி பர்சூ பண்ணி ஒரு வழியாக சிவகாசி வாங்கினார். சிவகாசி வந்து மிகப்பெரிய ஹிட்டுலாம் கிடையாது. சிவகாசி வந்து திருப்பாச்சி அளவு கூட கிடையாது. திருப்பாச்சியில் பாதிக்கும் கம்மியாக தான் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம். அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா கில்லியை நம்ம மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் அதில் வந்து பிரகாஷ் ராஜெல்லாம் எடுத்து போட்டு பல விஷயங்கள் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஒன்றும் எடுக்கலை, அதுதான் உண்மை. அந்த படம் அதோட முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிளம்சியான ஒரு பிரச்சனை கில்லியை சுற்றி எப்போயுமே இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அந்த படம் அந்த படத்தை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் வந்து அந்த படத்துக்கு திருவிழாவில் அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து அந்த படத்துக்காக விஜயை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் சூப்பர் ஸ்டாரோடைய இதே என்ன இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதை வந்து விஜய் வந்து மற்ற நடிகர்கள் மற்ற அவர் அவர் கீழே வளர்ந்த ஒரு நடிகர்கள் யாருடைய எந்த ஒரு விழாவிலையும் கலந்துக்கிட்டு அவங்கள தூக்கி விட்டதா வரலாறே கிடையாது. ஆனால் கில்லியினுடைய வெற்றி விழாவில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டு பேசினது இன்னும் இருக்குது. அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் விஜயை பற்றி பேசின மெச்சி பேசினது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் கில்லிக்கு நடந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் கில்லி ச சம்மந்தம். சரி, இப்போ அதோடைய ரீ ரிலீஸ் வந்து ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படத்துக்கு மற்ற படத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அதை வந்து அடிக்கடி சன் டிவியில் போடலை, சன் டிவியில் அந்த படம் அடிக்கடி வரலைன்றது தான் உண்மை. ஒரு கட்டத்துக்கு மேலே சரி அந்த படம் வேணும் வேணும் வேணும். ஏன்னா அவருடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணி வச்சது எத்தனையோ படங்கள் அவருக்கு முன்னாடி நடிச்சிருந்தாலும் அதில் ஒரு சில படங்கள் ஓடி இருக்குது, பல படங்கள் ஓடலை அப்படின்னு இருந்தாலும் கில்லி வந்து அவருக்கு வந்து அவருடைய கரியரில் ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்றதுனால அந்த படம் ரீ ரிலீஸை வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப பெருசாக கொண்டாடணும்னு நினச்சாங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சைடில் கொண்டாடிட்டு இருக்கும் பொழுதும் அவங்களுடைய புத்தி மாறாது அப்படின்னு நம்ம எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்போம். வழக்கம் போல் ஐம்பது நூறு கோடின்னு அன்னைக்கு தாமு என்ன சொல்கிறாரு, அந்த படத்தில் வந்து ஒரு காமெடியன் வேஷத்தில் வர தாமு என்ன சொல்கிறாரு, கில்லி ரீ ரிலீஸ் நூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சுன்றாரு.
கில்லின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அதுல ஓட்டேரி நரி ஒரு கேரக்டர் நான் பண்ணேன். இருபது வருஷம் கழிச்சு அந்த படம் இப்போ ஊரே கொண்டாடுது. அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்குது ஊரே. எல்லா தேட்டர்லயும் நூறு கோடி மேல வசூல்.
ஸோ இங்கே தான் மாட்டுவானுங்க. அதாவது மற்ற நேரத்தெல்லாம் கரெக்டாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, எந்த இடத்துல மாட்டுவாங்கன்னு பார்த்தா அந்த நூறு ஐம்பது இரநூறு முந்நூறுன்னு ஆரம்பிப்பானுங்க தெரியுமா, அங்கே தான் அவங்கள பிரச்சனையே. இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவங்க தான் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க என்னென்னா, அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஹையஸ்ட் ஃபுட் ஃபால்ஸ் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவே அவங்களுக்கு எப்படி தெரியுன்றது தெரியல. நம்ம எப்படி எப்போவுமே என்ன கேட்போம், நம்ம எப்பவும் தெளிவாக சொல்கிறோம், ஒவ்வொரு ப்ரொடியூசர்ஸ் டீம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டீம் நமக்கே ஃபோன் பண்ணி பல பேர் வந்து டா என்ன சொல்கிறது மிரட்டுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும், ஏன்னா நம்ம அதுக்கெல்லாம் பயப்படுறாங்களா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, சார் போடுறீங்கன்னா உங்களை பற்றி போடுங்க, நீங்கள் என்ன கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அடுத்தவனோட ஸ்டாட்ஸ் எங்கேருந்து கிடச்சது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்ம கேட்குறோம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிகிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய ஹையஸ்ட் ஃபுட் ஃபால்ஸ் இந்த படத்துக்கு அப்படின்னு நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுறீங்க? நீங்கள் என்னுடைய படத்துக்கு ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க, ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்கான்னு போட்டால் பரவாயில்ல. இங்கே தான் விஜயினுடைய அந்த அந்த அதாவது மார்க்கெட்டிங் டீமே அவங்களோட வேலையை ஆரம்பிக்குது. அடுத்தவனை விடலாம் விஜய் பெரிய ஆளுன்னு காட்டும் பொழுது தான் அடுத்தவனை விடலாம் நீ பெரிய ஆளுன்றியே. ஆனால் ரியலாக வந்து ஒரு ஒரு கிளாஷ்ன்னு வந்தால், ஒரு விஜய்க்கும் அஜித்துக்கும் நடுவில் ஒரு கிளாஷ்ன்னு வந்தால் ஜெயிக்கிறது அஜித் ஃபேன்ஸ் தான் ஜெயிக்கிறாங்க. ஒரு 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 என்ன சொல்கிறது, ஜெயிலராக லியோன் வந்தால் ஜெயிலர் தான் ஜெயிக்குது. நேற்று அழகாக ரோஹிணி சினிமாஸ்லேருந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்னென்னா, ரோஹிணி சினிமாஸில் ஹை நிறைய அதிக ஃபுட் ஃபால்ஸு, ஐம்பத்தஞ்சாயிரம் டிக்கெட் நாங்கள் கில்லி ரீரிலீஸ்க்கு விற்றுட்டோம் ஆச்சா உச்சான்னு ஒரு சைடில் போயிட்டுருக்கோம். அந்த இப்போ ரோஹிணி சினிமாஸோட இன்னொரு ஓனர், அது நிக்லேஷ் சூர்யா அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா, டக்குன்னு வந்து லியோவினுடைய கலெக்ஷனே தாண்டிடும், லியோவினுடைய ஃபுட் ஃபால்ஸை தாண்டிடும். அப்போ லியோ லியோன்னு நீங்கள் சுட்டுக்கிட்டு இருந்தால் வடை என்னாச்சு? அப்போ லியோன்றது கில்லிட்ட தோற்று போய் கேவலப்பட்டு உட்காந்துருக்குன்றதை ஏற்றுக்கலாமா? அப்போ லியோ அப்போ நீங்கள் பேசுனது பூரா பொய்ன்னு ஏற்றுக்கலாமா? இப்படித்தான் நீங்கள் பொய்யை சொல்லிட்டு அலையிறீங்கன்றதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது ஒரு காலகட்டத்தில் உண்மை என்றைக்குமே வெளியில் வரும் அப்படின்னு தலைவர் அதிகமாக அடிக்கடி சொன்ன வசனம் வந்து உண்மைக்கு எப்போவுமே ஒரு பவர் இருக்குது, சக்தி இருக்குது அப்படிம்பாரு. அதனால் அப்படி வெடிச்சு வெளியில் வர்ற இன்ஃபர்மேஷன் தான் இது. லியோ வந்து கில்லிட்ட மண்ணை கவிருச்சு. எதில்? ரோஹிணி சினிமாஸ்லாம் ஒத்துக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் சரின்ட்டு போயிருவீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உண்மை தேவையில்லை, அப்பப்போ நேரத்துக்கு உங்களுக்கு தேவையான ஒரு மார்க்கெட்டிங் கான்செப்ட் தேவை. அப்படியான கான்செப்ட் இன்னைக்கு கில்லி ரீரிலீஸ். இதை சுற்றி நடக்கிறது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொன்றா வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அதில் முதல் வந்து லியோவினுடைய ரோஹிணி சினிமாஸினுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபுட் ஃபால்ஸை வந்து கில்லி ரீரிலீஸ் வந்து அடித்து தூக்கிடுச்சுன்றதான் உண்மை. ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது பாபா பாபாவினுடைய ரீரிலீஸ் ஏறக்குறைய எழுநூற்றம்பது ஸ்க்ரீன்ஸ் எழுநூற்றம்பது ஸ்க்ரீன்ஸ். இன்றைக்கி நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாபா ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி நீங்கள் கில்லி ரீரிலீஸ்க்கு அப்போவே நாங்கள் பாபா ரீரிலீஸ்ன்ற எங்களோட டேகை தான் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் உண்மை. இன்னைக்கு கில்லி ரீரிலீஸ் டேக் போட்டு ஓட்டிட்டு இருக்கீங்களே, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஏ பாபா வர லைட்டெல்லாம் போடுங்கடான்னா போடுவாங்க. ஒவ்வொரு தியேட்டர்லேயும் வந்து அன்னைக்கு அதகலம் பண்ணோம். அந்த அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி நீங்கள் அங்கே பார்த்ததை தான் நீங்கள் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
அந்த படத்துக்கு எப்படி, அதாவது பாபாவுடைய ரீ ரிலீஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து மூணாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஏறக்குறைய அந்த படம் நல்லா ஓடி முடிச்சு நான்கு வாரங்கள் ஓடிச்சுன்னா ரெண்டு வாரம் கூட கில்லி ஓடலை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த பாபாவினுடைய ரீ ரிலீஸ் நான்கு வாரங்கள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும், அதாவது படத்தினுடைய க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரையும், டேரக்டர் முதற்கொண்டு எல்லாரையும் கூப்பிட்டு அவர் வந்து இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் சம்பளத்தை மறுபடியும் கொடுத்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்தார். இன்றைக்கும் தரவுகள் இருக்குது. பாபா ரீ ரிலீஸ் ரஜினிகாந்த் சக்ஸஸ் மீட்னு போடுங்க, இன்றைக்கி வரும். ஆனால் விஜய் அவர்கள் அப்படி இல்லை, வழக்கம் போல் அவங்க சுற்றுவாங்களே அந்த பதிமூணு நாளில் லியோவில் வந்து எல்லாம் சக்ஸஸ் மீட்னு ஒன்று பெருசாக அஞ்சு ஆறு கோடி ரூபா செலவு பண்ணி பண்ணாங்களே, அதே மாதிரி படம் ஓடு தான் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது நாள்லேயே சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி போய் பெரிய மாலையை போட்டு, ஏஎம் ரத்னத்துக்கு மாலையை போட்டு, தரணி அவர்களுக்கு மாலையை போட்டு படம் வந்து வெற்றி அப்படின்ற மாதிரி அவரே விஜயே காட்டுறாரு. இது எதுக்கு? ரெண்டு நாளில் எப்படி ஒரு படம் வெற்றி பெறும்? அதெல்லாம் தான் போய் இத்தனைக்கும் இந்த படத்தை பற்றி இன்றைக்கி எந்த கலெக்ஷன் எந்த ரிப்போர்ட்டும் வெளியில் வரல. இவங்களே வழக்கம் போல் இருபது முப்பது டைட்டானிக்கோடைய ரீரிலீஸ் வந்துருச்சு, சிவாஜியோடைய ரீரிலீஸ் வந்து, சிவாஜியோடைய ரீரிலீஸ்லாம் இவங்க கனவுல கூட நினைக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் த்ரீ டியில் ரீரிலீஸ் ஆச்சு, பல பல ஃபார்மேட்ஸில் ரீரிலீஸ் ஆச்சு. இவங்கள மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு படத்தை அப்படியே ஓட வச்சு அந்த ரீரிலீஸில் சிவாஜியோட ரீரிலீஸ்லாம் முந்திருச்சுன்னு சொல்லி வடையை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம சரி சரின்ட்டு போகிறோம். என்னென்னா எழுநூற்றம்பது ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆன பாபா நான்கு வாரங்களில் ஓடி ஒன்பது கோடி கலெக்ட் பண்ணிச்சு. அப்போ இப்போவும் வந்து இன்னும் நியூஸ் இருக்குது, அதாவது பெரிய பெரிய ஜேர்னல்ஸில் நியூஸ் வந்திருக்கு. இவங்க நானூறு ஸ்க்ரீன் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் ஓடி இப்போ தான் ரெண்டாவது வாரத்துக்குள்ளேயே வந்திருக்கு. இப்போவே இவங்க இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி, தாமு நடிகர் தாமு அவர்கள் நூறு கோடின்ற ஒரு வடையை சுட்டார், ஐம்பது கோடி it is entering into ஐம்பது கோடின்னு போட்டுட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் நம்ம சிரிச்சுட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இதில் இவங்க கம்பேரிசனே பாபாவை நாங்கள் முந்திட்டோம் முந்திட்டோம்னு தான் கம்பேர் பண்ணுறாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு வெற்றி தான். எப்படி ஒரு வெற்றி நான் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கரியரில் ஒரு அட்டர் ஃப்ளாப் லிஸ்ட்டில் சேர்த்த, அது மக்கள் அனைவரும் சேர்ந்து அனைவரும் ஏறக்குறைய சூப்பர் ஸ்டார் அவர்களே பல இடத்துல ஒத்துக்கிட்டு, அதாவது தன்னுடைய இழப்பை, அதாவது தம் தன்னை சார்ந்தவருடைய இழப்பை மறுபடியும் வந்து கொடுத்த படம் வந்து பாபா. அந்த ஒரு தோல்வி படத்தை கூட நான் ரீரிலீஸ் பண்ணி அதையும் வெற்றி படமாக மா மாற்றுவேன்னு உலகத்திலே ஒரு தோல்வி, அதாவது அட்டர் ஃப்ளாப் மூவியை ரீரிலீஸ் பண்ணி இதுதான் ஃபார்மெட்டுன்னு காமிச்சு கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அப்படி ஒரு தோல்வி படத்தை கூட விஜயினுடைய கரியர்லேயே பெஸ்ட்டான படமான ஒரு கில்லியை நீங்கள் கம்பேர் பண்ணும்போதே நீங்கள் எங்கள் முன்னாடி தோற்று கேவலப்பட்டு நிற்கிறீங்க. அதை தவிர வேறு ஒன்றும் வார்த்தை இல்லை. உங்களால் முடிஞ்சால் ஒரு சுறாவை ஓட்ட முடியுமா, ஒரு வேட்டைக்காரனை ஓட்ட முடியுமா, ஒரு சச்சினை ஓட்ட முடியுமா? நீங்களே போய் பார்க்க மாட்டீங்க. அதான் நம்ம பல இடத்துல சொன்னது தான். விஜய் ஃபேன்ஸும் விஜய்க்குமான பந் பந்தம் எப்படின்னா, விஜய் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாருன்னா விஜய் ஃபேன்ஸ் கூட இருப்பாங்க, தோத்தா கூட இருக்க மாட்டாங்க. அவங்களால நினச்சி கூட பார்த்துட முடியாது ஒரு சு சுறா ரீரிலீஸ் பண்ண சொல்லி. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, பாபாவை ரீரிலீஸ் பண்ண சொல்லி இப்படி தான் ஒரு தோல்வி படத்தை எப்படி வெற்றி படமாக மாற்றணுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை உலகத்துக்கே காட்டுறோம். அதுக்கப்புறம் வந்த படம் தான் பார்த்திங்க அப்படின்னா ஆள வந்தான ரீ ரீலீஸ் பண்ணாங்க. அதாவது ஒரு இடத்துல சொல்கிறாரு யார், எனக்கு வந்து ஆளவந்தான ரீரிலீஸ் தானு அவர்கள், ப்ரொடியூசர் தானு அவர்கள் ஆளவந்தான் ரீரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனே பாபா ரீரிலீஸ் தான். அந்த படத்தில் ஒரு மணி நேரம் சீனை நான் கட் பண்ணுறேன், கட் பண்ணி நான் வந்து ரீரிலீஸ் பண்ணுறேன்னு ஆளவந்தான ரீரிலீஸ் பண்ணது. ஆனால் ஆளவந்தானும் கமலஹாசனுடைய பல ஃப்ளாப்புகள் அது ஒரு முக்கியமான ஃப்ளாப்பு, அதை ரீரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு மோட்டிவேஷனே பாபா ரீரிலீஸ் தான். அவர் அதாவது தானு அவர்கள் வந்து அந்த படத்தை அவர் தான் வந்துட்டு பாபா ரீலீஸ் வந்து அவர் தான் பார்த்துக்கிட்டு அவர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணது. அவர் சொன்ன தகவல்படி ஒன்பது கோடி கிட்டத்தட்ட நான்கு வாரங்கள் ஓடி எழுநூத்தொம்பது ஸ்க்ரீனில் ஓடி கலெக்ட் பண்ண படம் பாபா. இவங்க இப்போவே ஐம்பது அறுபது எழுபது நூறுன்னு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த அந்த நாலு தேட்டர்கள், அந்த ஏசி சென்டர் ஏ ஏ சென்டரில் இருக்கிற நாலு தேட்டர்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை வச்சு அதுதான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடத்துலையும், தமிழ்நாட்டில் பிசி சென்டரில் கம்ப்ளீட் ரெட்டு, எங்கேயும் படம் ஓடலை, ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் ஏற்கனவே தூக்கிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு ஸ்க்ரீனில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு கில்லி கில்லி. அதுதான் உண்மை. அந்த உண்மை யாராலும் மறுக்க முடியாது. அதுக்கு மேலே பத்து ஸ்க்ரீன் ஓடுது, அங்கேயும் ஃபுல்லாக ரெட்டு தான், எங்கேயுமே சீட்டு ஃபில் ஆகலை. அதான் உண்மை. இந்த உண்மை தெரியாமல் கில்லி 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 ரீ ரிலீஸ்னு ஒரு சைடில் இவங்க அவங்களே போடுறதுக்கு மாட்டோம். ஸோ அதாவது ஆன்லைனில் அவனுக்கு ஜாஸ்தியாக இருக்கிறானு, அதுவுமே வந்து பல சர்ச்சைகள் பல கேள்விகளுக்கு அடிப்படையில் தான் ஆன்லைனில் ஜாஸ்தியாக இருக்கான்னு சொல்கிறோம். ஏன்னா ஆன்லைனில் எவ்வளோ பேர் இருக்கிறீங்கன்னா விஜயனுடைய ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்கே, விஜயனுடைய அரசியல் ஐடிக்குள்ள ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்குது நம்ம பல நேரத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கே அவங்ககிட்ட பதில் இல்லை. சரி, ஏதோ அவங்க ஆன்லைனில் எப்போவுமே இருக்கிறாங்க. நூறு பேர் ஆன்லைனில் இருந்தாலும் நூறு பேர் ஆளுக்கு நூறு போஸ்ட் போட்டாலும் வந்துடுது இல்லை. எஸ்எஸ்சி ஒரு இடத்துல எக்ஸ்போஸ் பண்ண வரல, இவங்க உட்காந்து போஸ்ட் போடுறது ஏதாவது ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா உட்காந்து போஸ்ட் போடுறதுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயே உட்காந்துருப்பாங்க, வாயை திறந்துட்டு குத்த வச்சுட்டே உட்காந்துருப்பாங்கன்னு அந்த மாதிரியான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு ஆப்படிக்கிற மாதிரி அடுத்த பெரிய இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு. என்னென்னா பில்லா ரீ ரிலீஸ் இல்லை மங்காத்தா ரீ ரிலீஸ் இல்லை அட்டகாசம் ரீ ரிலீஸ்னு சொல்லி தீனா ரீ ரிலீஸ்னு சொல்லி ஒரு சைடில் போயிட்டுருக்கு. அதை பார்த்தாலே அந்த வார்த்தைகளை கேட்டாலே கிறங்கி போகிறானுங்க ஒவ்வொரு விஜய் ஃபேன்ஸும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த படம்லாம் வந்ததுன்னா அட்டகாசம் ரீ ரிலீஸ் தி தீனாவோ ஒரு கில்லியோ சாரி தீனாவோ ஒரு பில்லாவோ மங்காத்தாவோ எப்படின்னு எனக்கு தெரியாது, அட்டகாசம் ரீ ரிலீஸ் ஆணுச்சுன்னா பிசி சென்டரில் அந்த படம் போடுற போடு வேறு எந்த படமும் தமிழ்நாட்டில் போடாதுன்ற அளவுக்கு அஜித் ஃபேன்ஸ் தரமான சம்பவம் செய்வாங்க. இதில் என்னென்னா இவங்களுக்கு இவ்வளவு மன்றங்கள் இருந்தும் இவ்வளவு மாவட்ட செயலாளர்கள் இருந்தும் இவ்வளவு மாவட்ட அரசியல்வாதிகள், இப்போல்லாம் அரசியல் இருந்தாங்களே அரசியல்வாதிகள் இருந்தும் ஒரு விஜயனுடைய கில்லி போடுற போட இந்த மன்றங்கள் எதுவுமே இல்லாமல் அட்டகாசம்லாம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா தலை ஃபேன்ஸ் அடித்து நொறுக்குவானுங்க. ஏன்னா இன்றைக்கும் அவங்க தான் வந்து அஜித் படமும் ஒரு விஜய் படம் வரும்போது அஜித் தான் ஓப்பனிங் கிங்ன்ற பேர் வாங்குறாருன்னா அது காரணம் அப்படியான தலை ரசிகர்கள் இருக்கிறதுனால தான். ரீரிலீஸ் நீங்கள் காமிச்சிட்டீங்க, உங்கள் ரீரிலீஸ் வச்சு நீங்கள் என்னென்ன ஃப்ராடு பண்ண முடியுமோ அவ்வளோ ஃப்ராடு தனத்தையும் பண்ணி காமிச்சிட்டீங்க. அதை அடிச்சு நொறுக்கிறதுக்கு அவங்க வந்துட்டாங்க. மே ஒன்றுக்கு அப்புறம் தான் இருக்குது உங்கள் குட்டெல்லாம் வெளியில் வரப்போகுது. யார் நீங்கள் மாதம் அவங்க மாதம்ன்றது ஒரு வீடியோவில் அந்த ரீரிலீஸ் ஆகும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஷோவில் அவனுக்கு காட்டுவானுங்க பாருங்க, அந்த காட்டுக்கு நீங்கள் ஈடாக மாட்டாங்கன்றது தான் எந்த காலத்திலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்க போகுது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது விஜய் விஜய் கூட போய் சேர்றவங்களாம் ஏன் இப்படி மாறுறாங்க, நம்ம பல நேரமாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். மன்சூர் அலிகான் வந்து படையப்பாக்கு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா சம்பளம் வாங்கினதை பெருமையாக பேசி சூப்பர் ஸ்டார் எனக்கு கடவுள் மாதிரிலாம் பேசியிருக்காரு. அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ஒரு தரக்குறைவான வார்த்தையில் பேசுகிற அளவுக்கு லியோ போனதுக்கப்புறம் பேசினார். இந்த ரத்னகுமார்னு ஒரு டேரக்டர் பார்த்திங்க அப்படின்னா தரக்குறைவாக விஜய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பேசுகிற அளவுக்கு போனார். இப்படி விஜய் கூட போகிறவங்க எல்லாருமே சூப்பர் ஸ்டாரை போய் தப்பு தப்பாக பேசுகிறாங்க நம்ம பல நேரத்தில் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா வெங்கட் பிரபு அவர்களும் இணைஞ்சிட்டார். வெங்கட் பிரபு அவர்கள் வந்து அன்றைய அந்த அதாவது தலைவருடைய ஆயிரம் கோடி படம், தமிழ் சினிமாவின் முதல் ஆயிரம் கோடி படமான கூலியினுடைய அந்த டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆகுது. அந்த டைட்டில் டீசர் வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது, இது வந்து ரொம்ப டெம்ப்ளேட்டாக இருக்குது, ரொம்ப பழசாக இருக்குது அப்படி இப்படின்னு எவனோ ஒரு காமெடியன் பே பேசியிருக்கான். அதை வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு.
Controversial opinion maybe, but I think all these trailers that are dropping of big commercial films in Tamil are all the same trailer. They're all the same trailer. Every movie has the same trailer. அவன் வரப்போறான், வந்துட்டு இருக்கான், வந்துட்டான், வந்தானா. Then he used some retro music of some old movie, then some punch dialogues of their own earlier movies. And we get, the only thing original about it is we get excited as if it's a new thing. Our reaction is the only original thing that comes from all this. I'm like, why are you all reacting differently? It's the same trailer. Crazy peoples.
இது வந்து அதாவது இவர் ஏதோ பெரிய டேரக்டர் மாதிரியும் இந்த படம் வந்து ஏதோ ஒரு டெம்ப்ளேட்டில் வருதுன்ற போலையும் இவர் வந்து காமிக்கிற மாதிரி ஆயிருக்கு. அதாவது ஒருத்தன் நல்லா இல்லை, அந்த டீசர் வந்து ரொம்ப பழசானது, ரொம்ப தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பழக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன் பேசியிருக்கான், ஒரு காமெடியன், எதை கூலியினுடைய டைட்டில் டீசரை அதை இவர் ஷேர் பண்ணியிருக்கிறார். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது விஜய் பக்கத்தில் போகிறவங்கெல்லாம் விஜயை மார்க்கெட் பண்ணுன்றதுக்காண்டி அடுத்தவங்களை டிகிரேட் பண்ணுற ரேஞ்சுக்கு போகிறாங்க. அது பல பேர் நான் போய் பார்த்துருக்கேன். நான் விரும்பக்கூடிய ஒரு டேரக்டராக, அனைவரும் விரும்பக்கூடிய டேரக்டராக ஒரு வெங்கட் பிரபுவும் அந்த லிஸ்ட்டில் சேருவார்னு நான் நினைக்கவே இல்லை. வெங்கட் பிரபு அவர்களே, நீங்கள் உங்களை அந்த மாதிரியான ஒரு ஆங்கிளை நாங்கள் பார்க்க மாட்டோம், நாங்கள் பார்க்க விரும்பலை. இது ஏதோ ஒரு வகையில் தவறு நடந்திருக்கலாம், ஆனாலும் இதை நீங்கள் மாற்றிக்கோங்க, இதை திருத்திக்கணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய டெம்ப்ளேட் தான் கோலிவுட்டின் டெம்ப்ளேட். அந்த டெம்ப்ளேட் உங்களுக்கு பழசு போர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அப்படி உலகமாக படங்களை கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கானது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி தவறாக நினைக்க மாட்டீங்க. உங்களை அந்த மாதிரி தவறாக நினைக்கக்கூடாதுன்ற இடத்துல இருக்கிற நாங்கள் நீங்கள் இதை மாற்றிக்கணும்னு நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.